அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டு வந்தாலும் கூட இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறி காசாவிலும் மேற்கு கரையிலும் பல்வேறுபட்ட அட்டூழியங்களை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். இந்த நிலையில் காசாவில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பகுதிகள் மீது மீண்டும் இஸ்ரேல் இராணுவம் பல்வேறுபட்ட பொருட்கள் உள்ளே செல்வதற்கு அனுமதி அளிக்காதமை ஏமாற்றம் அளிப்பதாக அங்குள்ள மக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையே மீண்டும் ஒரு மிகப்பெரிய அளவிலான யுத்தம் வருவதற்குரிய வாய்ப்புகள் குறித்து பலரும் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். சீனாவுக்கு அருகே அமெரிக்காவின் விமானம் வீழ்ந்து நொறுங்கி இருக்கின்றது, இராணுவ விமானம். பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் குறிப்பாக இஸ்ரேல் போர் நிறுத்தம் அமுல்படுத்த வந்தாலும் கூட போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டபடி அங்கு உதவி பொருட்கள் உள்ளே செல்வதற்கு மிக பெரிய அளவில் இடையூறு செய்து வருவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏறக்குறைய ஒரு நாளில் மட்டும் 3000 ட்ரக்குகள் உள்ளே செல்ல வேண்டிய இடத்தில் 500 முதல் 600 ட்ரக்குகளுக்கு இஸ்ரேல் அனுமதி அளிப்பதாகவும் இதன் காரணமாக பசி பட்டினி பஞ்சத்தை முற்றாக காசாவுக்குள் ஒழிக்க முடியவில்லை என்ற ஒரு விடயத்தையும் தற்போது அங்கிருக்கும் மக்கள் கவலையோடு வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் குறிப்பாக பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு குளிர்காலம் ஆரம்பித்திருப்பதால் அங்கே மக்களுக்கு தேவையான கூடாரங்கள் மற்றும் பல்வேறுபட்ட இதர தற்காலிக வீடுகளை அனுமதிப்பதற்கு இஸ்ரேல் முழுமையாக அனுமதி அளிக்காத காரணத்தினால் குளிர்காலத்தில் காசா மக்கள் மிகப்பெரிய சிரமத்தை எதிர்நோக்குவதாக அங்கிருக்கும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து காசாவில் இதுபோன்ற நடவடிக்கைகள் இருக்கின்ற சூழ்நிலையில் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய கல்கிலியா நகருக்கு அருகே பாலஸ்தீன ஆலிவ் விவசாயிகள் அங்கு ஆலிவ் அறுவடை செய்து கொண்டிருந்த பொழுது அங்கு உள்ளே நுழைந்த இஸ்ரேலிய அத்துமீறிய குடியேறிகள் அங்கிருந்த மக்கள் மீது கொடூரமான தாக்குதலை நடத்தியதாகவும் இதில் 4 பேர் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு ஆலிவ் அறுவடை காலம் தொடங்கியதிலிருந்து பாலஸ்தீன ஆலிவ் விவசாயிகள் மீது இஸ்ரேலிய படைகள் மற்றும் குடியேறிகளுக்கு இஸ்ரேலிய படைகள் ஆதரவாக இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய படைகளுடன் குடியேறிகள் இணைந்து செயற்படும் சூழ்நிலையில் இருவரும் இணைந்து இந்த ஆலிவ் விவசாயிகளினுடைய அறுவடை காலத்தில் மட்டும் 259 தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது ஹமாஸ் இஸ்லாமிய ஜிகாத் இஸ்ரேலுடன் போரிடும் காசாவில் அல்ல, இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு கரையிலும் இது போன்ற அட்டூழியங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து ஜெனினில் இஸ்ரேலிய படைகளுக்கும் இஸ்லாமிய ஜிகாத்தின் போராளிகளுக்கும் கடுமையான மோதல் இடம்பெற்றிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இதில் 3 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். காஃபர் குத் கிராமத்தில் இஸ்ரேலிய படைகளுடன் மோதல் இடம்பெற்ற போது இவர்கள் கொல்லப்பட்டதாகவும், இப்ராஹிம் முகமது 21 வயது, அகமது அஷ்மி ஆரிப் 29 வயது, ஜலமானா 27 வயதுடைய மூவரே கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேல் இவர்கள் உள்ளே இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஜிகாத் அல்லது ஜெனின் படையணியை சேர்ந்த போராளிகள் என்று குறிப்பிட்டாலும் கூட போராளிகளுடன் மோதல் இடம்பெற்றதாக கூறி அப்பாவி பலஸ்தீன் மக்கள் 3 பேரையே இஸ்ரேல் சுட்டு கொன்று விட்டதாக அங்கிருக்கும் மக்களும் உள்ளூர் ஊடகங்களும் குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். எனவே உண்மையில் ஒரு மோதல் நடைபெற்று அங்கு இஸ்லாமிய ஜிகாத்தின் போராளிகள் கொல்லப்பட்டார்களா அல்லது வேண்டுமென்றே இஸ்ரேல் மேற்கு கரையில் 3 அப்பாவி பலஸ்தீனர்களை கொன்றுவிட்டார்களா என்பது தெரியாத விடயமாகவே தொடர்ச்சியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கு நேற்றைய தினம் ஒரு அதிர்ச்சிகரமான விடயம் காசாவின் கான்யூனிஸ் பகுதிக்கு நடுவில் இடம்பெற்றிருக்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் ஏற்கனவே அங்கு காசாவிலிருந்து இஸ்ரேல் வெளியேறுவதாக கூறப்பட்டாலும் கூட அவர்கள் காசாவிலிருந்து முற்றாக வெளியேறவில்லை. ஜெலோ லைன் என்று ஒரு லைன் அங்கு போடப்பட்டு கணிசமான பகுதி ஏறக்குறைய 50% என்று சொல்லலாம், 54% பகுதிகள் வெளியேறி இருந்தாலும் கூட ஏறக்குறைய 46, 50 அரைவாதி பகுதியை இஸ்ரேலிய இராணுவம் தான் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றார்கள். அங்கிருந்து அவர்கள் வெளியேறவில்லை. அவ்வாறு அந்த கட்டுப்பாட்டு பகுதிக்குள் காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட போது அவர்களுடைய கவச வாகனங்களும் கம்மர் ஜெக ஜீப்புகளும் ஒன்றுடன் ஒன்று மோதி வெடித்து சிதறி இருக்கின்றது. இதில் 14 பேர் காயமடைந்திருப்பதாகவும் 6 பேர் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாகவும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது உண்மையிலேயே ஒரு தற்செயலான விபத்தா அல்லது கண்ணி வெடி தாக்குதலில் சிக்கியவர்கள் உயிரிழந்தார்கள் அல்லது வேறு ஏதாவது சம்பவங்கள் இருக்கின்றதா என்ற கோணத்திலும் விசாரணைகளை தீவிரப்படுத்தி இருப்பதாக இஸ்ரேல் இராணுவ வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. எனவே அங்கு விபத்து இடம்பெற்றாலும் ஏற்கனவே வெடிக்காத வெடிமருந்துகளில் சிக்கி இஸ்ரேலிய படைகள் உயிரிழந்தாலும் அவர்களே தங்களுடைய தவறுதலான துப்பாக்கிச் சூட்டில் இஸ்ரேலிய படைகளை கொன்றாலும் கூட இந்த விடயங்கள் எல்லாம் மிக பெரும் சந்தேகத்தை எழுப்புகின்றன. ஏனெனில் அங்கு நடைபெறும் எந்த ஒரு விடயத்தையும் ஹமாஸ் இயக்கத்தினர் அங்கிருக்கும் இஸ்லாமிய போராளி குழுக்கள் செய்வதாக கூறி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை குழப்புவதில் இஸ்ரேலிய படைகளும் நெதன்யாகுவும் மிகப்பெரிய அளவில் தீவிரமாக இருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் அங்கு நடைபெறக்கூடிய சிறிய விபத்துக்கள் கூட இஸ்ரேலினால் ஹமாஸினால் செய்யப்பட்ட சம்பவம் என்று கூறி தாக்குதல்களை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அபாயம் இருப்பதால் இந்த சம்பவமும் காசா மக்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
அடுத்து ஹிஸ்புல்லாக்களின் மீள் வருகை குறித்தும் ஹிஸ்புல்லா தலைவர் நயீம் காசிம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகள் குறித்தும் நாங்கள் கடந்த 2 தினங்களாக பேசி வருகின்றோம். இதுவரை இஸ்ரேலிலால் பல்வேறுபட்ட தளபதிகளும் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவும் கொல்லப்பட்டதன் பின்னர் ஹிஸ்புல்லா சற்று பலவீனமடைந்திருந்தார்கள். அவர்கள் முழுமையாக தோற்கடிக்கப்படாவிட்டாலும் கூட பலவீனமடைந்திருந்தார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ச்சியாக இஸ்ரேல் நடத்திய இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதலில் அதன் தளபதிகள் அடுத்தடுத்து கொல்லப்பட்டார்கள். ஆனால் தற்போது ஹிஸ்புல்லா மீண்டும் அவற்றையெல்லாம் சரி செய்து தங்களுடைய ஆயுத கட்டமைப்புகள், தங்களுடைய இடையக கொல்லப்பட்ட தளபதிகளுக்கான வெற்றிடங்கள் நிரப்பப்பட்டு நவீன ஆயுதங்கள் தரித்த ஹிஸ்புல்லாவாக மீண்டும் இஸ்ரேலுடன் போரிடுவதற்கு ஒரு தயார் நிலைக்கு வந்துவிட்டார்கள் என்ற செய்தி ஐரோப்பிய ஊடகங்களால் வெளியிடப்பட்டன. ஈரானிலிருந்து நவீன ஆயுதங்களும் ஹிஸ்புல்லாவின் கரங்களுக்கு சென்றது என்ற செய்திகளையும் வெளிப்படுத்தியிருந்தார்கள். அதேபோல ஹிஸ்புல்லா போராளிகள் பயிற்சி பெறக்கூடிய காணொளி பதிவுகளை கூட அவர்கள் தங்களுடைய ட்விட்டர் மற்றும் பல்வேறுபட்ட சமூக வலைத்தளங்கள், இன்ஸ்டாகிராம் பக்கங்களில், டெலிகிராம் போன்றவற்றில் வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் ஹிஸ்புல்லாக்கள் மீது ஒரு நேரடி தாக்குதலை நடத்துவதற்கு அல்லது ஒரு தரைவழி தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் தயாராகி வருவதாகவும், அதற்கேற்ற வகையில் லெபனானுக்குள்ளே புகுந்து ஒரு தாக்குதலை நடத்தும் முயற்சிகளில் இவர்கள் ஈடுபட்டிருப்பதுடன் நீண்ட நாட்கள் போரிடக்கூடிய அளவுக்கு அங்கு தயார்படுத்தல்கள் வேகப்படுத்தப்பட்டிருப்பதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஹிஸ்புல்லா தலைவரை கொன்றுவிட்டோம், ஹிஸ்புல்லா தளபதிகளை கொன்றுவிட்டோம், ஹிஸ்புல்லா இனி எழுந்து நிற்க முடியாது என்று நெதன்யாகுவும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸும் தொடர்ச்சியாக கூறி வரும் நிலையில், அவ்வாறு ஹிஸ்புல்லாவை நீங்கள் அழித்தால் இனி யாருடன் போரிடுவதற்காக மிகப்பெரிய அளவிலான தயார்படுத்தல்களை மேற்கொண்டு வருகின்றீர்கள் என்பதை நீங்கள் தான் கூற வேண்டும். ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையில் ஒரு மோதல் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருப்பதாக லெபனான் விடயங்களை அவதானிக்கக்கூடிய போரியல் ஆய்வாளர்களும் தெரிவித்துள்ளார்கள். அடுத்த 2 தினங்கள் முன்பாக அமெரிக்க கடற்படையின் தாக்குதல் ஹெலிகாப்டர் 18F super cornet போர் விமானம் ஒன்றும் அமெரிக்க படைகளினுடைய இராணுவ ஹெலிகாப்டர் ஒன்றும் வீழ்ந்து நொறுங்கியிருந்தது. இது தென் சீன கடல் பகுதிக்கு அருகாமையில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இது சீனாவின் உடைய கடற்படை கட்டுப்பாட்டு பகுதிக்கு மிக அருகாமையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருந்தது. இது ஆரம்பத்தில் அமெரிக்காவினுடைய போர் விமானம் FA-18F super hornet விமானம் வீழ்ந்தமை ஒரு விபத்து தொழில்நுட்ப கோளாறு என கூறப்பட்ட நிலையில், இன்று அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் இதில் நடைபெறக்கூடிய சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது இதை விபத்து என்று 100% உறுதிப்படுத்த முடியவில்லை. ஒருவேளை சீனா மற்றும் சீனா அமெரிக்கா மற்றும் தாய்வான் விமானங்கள் மீது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் நடத்தியுள்ளதா என்ற சந்தேகத்தை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் கடந்த ஒரு வார காலத்துக்கு முன்பாகத்தான் வெள்ளை மாளிகையும் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் மார்க் ரூபியோவும் சீனா தாய்வானை ஆக்கிரமித்தால் நாங்கள் தாய்வானுக்கு மிக பெரிய அளவிலான ஏவுகணைகளையும் ஆயுதங்களையும் வழங்குவோம், தாய்வானை நாங்கள் ஆதரிக்கும் நிலைப்பாட்டில் மாற்றமில்லை என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். மார்க்கோ ரூபியோ வெளியிட்டு ஒரு வார காலத்திற்குள் தாய்வான் அமெரிக்க படைகள் அங்கு இடையிலான ஒரு கூட்டு பயிற்சி மேற்கொள்வது குறித்தும் பேசப்பட்டது. இந்த நிலையில்தான் சீனா இதற்கு மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருப்பதுடன் தாய்வான் விவகாரம் சீனாவின் உள்நாட்டு பிரச்சனை, தாய்வான் என்பது சீனாவின் ஒருங்கிணைந்த பிராந்தியம், அமெரிக்கா வேண்டுமென்றே இங்கு சீண்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது என்று ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் 4 நாட்கள் கழித்து அமெரிக்காவினுடைய விமானம் அங்கு வீழ்ந்து நொறுங்கி இருப்பது மிக பெரும் சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் இந்த விமானத்தை எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலம் செயலிழக்கச் செய்து சீனா வீழ்த்தி இருக்கலாம் என்ற செய்திகளும் அமெரிக்க பத்திரிகைகளில் புதிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. அடுத்து ஈரானுக்கு ரஷ்யாவினுடைய இலியூஷின் 76 ரக விமானங்கள் அவசர அவசரமாக வந்து கடந்த 2 தினங்களாக தரையிறங்கி கொண்டிருப்பதான ஒரு செய்தி. இந்த இலியூஷின் 76 ரக விமானங்களை அறிந்தவர்களுக்கு தெரியும், இந்த விமானங்கள் எப்போதும் ரஷ்யாவினுடைய இராணுவ பயன்பாட்டுக்காக அதிக அளவிலான எடை கொண்ட இராணுவ சாதனங்களை, கனரக உபகரணங்களை நகர்த்துவதற்காக பயன்படுத்தும் இராணுவ சரக்கு விமானம், கார்கோ விமானம். எனவே இந்த இலியூஷின் 76 கனரக விமானங்கள் தொடர்ச்சியாக கடந்த 2-3 தினங்கள் ஈரானுக்குள் பயணித்திருப்பது ஈரானிற்கு ரஷ்யாவிலிருந்து ஆயுதங்கள் சென்று சேர்ந்திருக்கலாம் அல்லது வழங்கப்பட்டிருக்கலாம் என்ற செய்தியையும் வெளிப்படுத்தி இருக்கின்றது. இந்த காலத்தில் என்றும் இல்லாத வகையில் ரஷ்யா, ஈரான், சீனா மூன்றும் மிகப்பெரிய அளவில் கூட்டிணைந்து செயற்படுவதாக அமெரிக்காவினுடைய பத்திரிகைகள் முதல் ஐரோப்பிய ஊடகங்கள் வரை தற்போது விமர்சனங்களை முன்வைத்திருக்கும் சூழ்நிலையில்தான் ரஷ்யாவின் இராணுவ கார்கோ விமானங்கள் ஈரானுக்கு சென்று கொண்டிருக்கின்றன. அடுத்து அமெரிக்க கடற்படை வெனிசுலா மீது தாக்குதல் எந்நேரத்திலும் நடத்தலாம் என்று அச்சப்படும் வகையில் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்களும் போர் விமானங்களும் வெனிசுலாவை சுற்றி குவிக்கப்பட்டிருக்கின்றன. இராணுவ பயிற்சிகளுக்காக அமெரிக்க கடற்படையினுடைய விசேட கமாண்டோ படை, மரைன் படைகளும் வந்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவும் சிஐஏவும் வெனிசுலா மீது போர் செய்வதற்கு சதி செய்வதாக மதுரோ குற்றம் சாட்டியிருப்பதுடன், ஒருவேளை எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீதும் வெனிசுலா நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ இலக்குகள் மீதும் நாங்கள் எந்தவிதமான ஒரு தயக்கமுமின்றி தாக்குதல் நடத்தப் போவதாக தற்போது வெனிசுலாவின் உடைய அதிபர் மதுரோ அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன.
ஏற்கனவே அமெரிக்காவுக்கு எதிராக வெனிசுலா, ஈரான், ரஷ்யாவினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் ஏர் டிஃபென்ஸை மிகப்பெரிய அளவில் நிறுத்தி இருக்கின்றார்கள். ஒருவேளை அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் அவர்களும் பதிலடி கொடுப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகம் என்று தெரிவித்த சூழ்நிலையில் மதுரோ இன்று நேரடியாக குறிப்பிடுகின்றார். வெனிசுலா நீர்நிலைகளுக்கு அருகாமையில் அமெரிக்காவின் கப்பல்கள் வந்தால் உடனடியாக நாங்களும் தாக்குவோம் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். இறுதியாக கென்யாவின் கடற்கரையிலிருந்து பயணித்த ஒரு சிறிய ரக விமானம் வீழ்ந்து நொறுங்கியதில் 12 பேர் உயிரிழந்திருப்பதாக கென்யா அரசு ஊடகம் தெரிவித்திருக்கின்றது. சுற்றுலா தலமான டயானியிலிருந்து மஷாப் மாரா தேசிய பூங்காவில் அமைந்துள்ள ஒரு தனியார் ரோடு பாதையான கிச்வா டெம்போவுக்கு செல்லும் வழியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும் உயிரிழந்தவர்களினுடைய உடல்களை தேடும் பணியில் கென்யா இராணுவத்தின் ஹெலிகாப்டர்கள் ஈடுபட்டிருக்கின்றன என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.